உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்க theepa. இன்றைக்கு எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா ஆவரங்காலில் உள்ள ஒரு பாடசாலையில தான் நிக்கிறேன். இங்க என்னத்துக்காக வந்திருக்கிறோம்னா இந்த பாடசாலை மாணவர்களுக்கு தேவையான உதவியை லண்டன்ல இருக்கிற ஒரு அண்ணா செய்ய சொல்லியிருக்கிறாங்க. வாங்க நேரடியா வீடியோக்குள்ள போவோம். யார் இந்த உதவியை செய்ய சொன்னது, அதே நேரத்துல இது மிகப்பெரிய உதவி இந்த மாணவர்களுக்கு. வாங்க நேரடியா வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். அதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசா வந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து எங்களோட சேனலை பாருங்க.
யாழ் ஆவரங்கால் மகாஜன வித்தியாலயம். இங்கு வரக்கூடிய நூறு வீதமான மாணவர்களும் மிக வறிய குடும்பத்தை சார்ந்த மாணவர்களாக காணப்படுகின்றார்கள். ஒரு அரச உத்தியோகம் சார்ந்த ஒரு மாணவர் இந்த பாடசாலையில் மாணவராக இல்லை.
எல்லாருமே பின்தங்கின, இது ஒரு பின்தங்கின கிராமம் அப்படியா?
ஓ எல்லாரும்
இல்ல
ஓ இது ஆவரங்காலை ஆவரங்கால் மேற்கு, அதற்கு பக்கத்தில் புத்தூர் மேற்கு என்று சொல்லப்படுகின்ற இந்த பகுதிகளை சார்ந்த பிள்ளைகள் தான் இங்கே கல்வி கற்கின்றார்கள். மிக வறிய குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகள். பெற்றார் வந்து நாளாந்தம் கூலி வேலைக்கு சென்று தங்களுடைய வாழ்வாதாரத்தை நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய பெற்றார்கள் இந்த பிள்ளைகளை கொண்ட ஒரு பாடசாலையாக காணப்படுகின்றது. இவர்களுக்கு எங்களால் ஆன சகல உதவிகளையும் செய்து இந்த பிள்ளைகளின் கல்வி அபிவிருத்தியிலே மிக மும்முரமாக செயற்படுகிறதில் தற்போது ஒரு புதிய அதிபர் இந்த பாடசாலைக்கு வந்திருக்கின்றார். அவருக்கு உறுதுணையாக நான் ஒரு உதவி அதிபராக இந்த பாடசாலையிலே செயற்பட்டு கொண்டிருக்கின்றேன். ஒரு வளர்ச்சி பாதையில் இந்த பாடசாலை தன்னுடைய காலடியை எடுத்து வைத்து கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தி நான்கு வருடங்கள் வரலாற்றை கொண்ட ஒரு பாடசாலை. இந்த பாடசாலை ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதாம் ஆண்டு கனகசபை அருணாச்சலம் என்பவரால் இந்த பாடசாலை ஆரம்பிக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. அதற்கு பின்னாலே மிஷனரியினர் என்ற கட்டுப்பாட்டுகள் இந்த பாடசாலை உள்வாங்கப்பட்டு தலைமை ஆசிரியர்கள் ஆரம்பத்திலே இந்த பாடசாலையை வழிநடாத்தி சென்றிருக்கின்றார்கள். இதற்கு பின்னால் வந்த அதிபர்கள், ஆசிரியர்கள் இணைந்து இந்த பாடசாலையை மிக ஒரு உன்னதமான முயற்சிக்கு இட்டுச் செல்லக்கூடிய நடவடிக்கைகளை தற்போது எல்லா எல்லோருமா சேர்ந்து மேற்கொண்டிருக்கின்றோம். தற்போது பெற்றோருடைய பங்களிப்பு மிக அதிகமாக காணப்படுகின்றது. நலன் விரும்பிகளுடைய பங்கு என்றது மிக அதிகமாக காணப்படுகின்றது. எங்கே உதவி கிடைக்கின்றதோ அந்த உதவிகளை அவர்களே கொண்டு வந்து இந்த பிள்ளைகளை தேடி வழங்குவதில் இன்றைக்கு முன்னுக்கு நிற்கின்றார்கள். அந்த வகையில் இன்று கூட ஒரு போட்டோகாப்பி நிழற்பட நிழற்பட பிரதி இயந்திரத்தினையும் இங்கே கல்வி கற்கின்ற அனைத்து மாணவர்களுக்கும் என்னுடைய அதிபருடைய நண்பரும் ரசாயனவியல் ஆசிரியரும் ஆகிய சத்யநாதன் சார் அவருடைய தலைமையில் பாஸ்கரன் தர்ஷன் என்ற அவருடைய அண்ணாவுடைய குடும்பத்தினர் இன்றைக்கு அந்த நிகழ்வினை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் அவர்களுக்கு நாங்கள் இந்த மாணவர் சார்பாக நாங்கள் மிக கடமைப்பட்டிருக்கின்றோம்.
நாங்கள் முதற்கண் மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்வதில் எங்கள் பாடசாலை சமூகம் மகிழ்ச்சி அடைகிறது.
ஜேடிவி அந்த யூடியூப் மூலமாக பல்வேறு உதவிகளை தொடர்ச்சியாக செய்து வருகின்றார். அதற்கு பொறுப்பாக இருப்பவர் தான் தற்பொழுது எங்கள் பாடசாலைக்கு வந்திருக்கும் theepa அவர்கள். பல்வேறு உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கும் இவ்வேளையில் என்னுடைய வேண்டுகோளுக்கு அமைய உண்மையாக எமது பாடசாலையில் நான் வந்த காலப்பகுதியிலிருந்து போட்டோ காப்பி இயந்திரம் இல்லை. நான் நிறைய பேருடன், நிறைய மாணவ பழைய மாணவர்களுடன், நிறைய அவர்களுடன் கதைத்திருக்கின்றேன். உண்மையாக பாடசாலையுடைய மிக பிரதான அத்தியாவசிய தேவையாக அந்த போட்டோ காப்பி இயந்திரம் இன்றியமையாத ஒன்று. நான் கேட்கும் பொழுது இப்பொழுது தற்பொழுது ஒரு வருஷம் நான் மூன்று மாதமாக நான் அனைவரிடமும் கேட்டு பார்த்தேன், சரிவரவில்லை. இடையிலேயே உங்களுக்கு இந்த பாடசாலையுடைய ஆசிரியர் மற்றும் பழைய மாணவர் ஒருவர் பிரிண்டர் ஒன்று வாங்கி தந்திருந்தார்கள். ஆனால் போட்டோ காப்பி இயந்திரம் வேறு, பிரிண்டர் வேறு. அந்த தேவையை நிறைவு செய்து கொள்ள மிக கடினமான வேளையில் நான் சத்யராம் சார் அவர்களிடம் அவருடைய பட்ச் சார்பாக, யாழ் இந்து கல்லூரியினுடைய பட்ச் சார்பாக, அவர் இப்பொழுது தற்பொழுது அவருடைய பட்ச் ஒன்று கூடியிருக்கிறார்கள், சார்பாக நான் உதவி செய்ய சொல்லி கேட்டிருந்தேன். உடனடியாக அவர் தன்னுடைய அண்ணனிடம் பாஸ்கரன் தர்சனிடம் கேட்டு எங்களுக்கு ஒரு போட்டோ காப்பி இயந்திரத்தை முதல் முதல் தடவையாக தந்துட்டார். ஆனால் பிறகு அவர்கள் இந்த யூடியூப் சேனல் மூலமாக மாணவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி என்னிடம் கேட்டார்கள். நான் அப்பொழுது சொன்னேன், ஒரு சில மாணவர்களுக்கு, மிக வறிய மாணவர்களுக்கு காலணி வழங்க வேண்டும். அவர்கள் கற்றல் உபகரணம் தருவதாக சொன்னார்கள். நான் ஏற்கனவே எல்ஓஎல்சி மூலமாக ஏராளமான கற்றல் உபகரணங்கள், கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாணவர்களுக்கும் பத்தாயிரம் ரூபாய் வீதம் கற்றல் உபகரணங்கள் கிடைக்கப்பெற்றிருந்தது. ஆனால் காலணி கணவரிடம் இல்லை. ஏனென்றால் எல்லாரும் ஒவ்வொரு கலர்ல போட்டுக் கொண்டு வர்றார்கள். ஆகவே பாடசாலை நிர்வாகத்துக்கு அது ஒரு இடைஞ்சலான காலணி. அதே போல ரெண்டு லட்சம் பெறுமதியான இந்த போட்டோ காப்பி இயந்திரம், மொத்தமாக ஆறு லட்சம் பெறுமதியான இந்த தேவைகள் பாடசாலைக்கு மிக முக்கிய ஒரு உங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பாரிய வெற்றியாக நாங்கள் கருதுகின்றோம். ஏனென்றால் மாணவர்கள் அனைவருக்கும் கிடைத்த ஒரு வரப்பிரசாதம். ஏனென்றால் அண்மையில் ஒரு மாதத்துக்கு முன்னர் தான் கற்றல் உபகரணம், பேக் உட்பட அபியாச கொப்பிகள், பேனைகள், எழுது எழுதுகருவி உபகரணங்கள் எல்லாம் கிடைக்கப்பட்டது. முழுமையாக எல்லா மாணவர்களுக்கும் கிடைக்கப்பட்டது. அதே போல இப்ப முழுமையாக எல்லா மாணவர்களுக்குமே நூற்றி முப்பத்தி ஒன்பது மாணவர்களுக்கும் இன்றைக்கு காலணி கிடைக்கப்படுகின்றது. ஆகவே மாணவர்களுக்கு எந்த ஒரு இடைஞ்சல் ஒரு பிரச்சனைகளும் இல்லை. உண்மையாக கஷ்டப்பட்ட மாணவர்கள் எழுபது வீதமான மாணவர்கள் மிக கஷ்டமானவர்கள், முப்பது வீதமான மாணவர்கள் ஓரளவு கஷ்டமான மாணவர்கள். ஒட்டுமொத்தமாக இந்த பாடசாலை கஷ்டமான மாணவர்களைத்தான் கொண்டிருக்கின்றது. மாணவர்களுடைய தேவையை அறிந்து தொடர்ச்சியாக இந்த தேவையை பூர்த்தி செய்து கொள்ள வருகின்றேன். ஆகவே இன்றைய தினம் இந்த நிகழ்வை முழுமையாக எங்களுக்கு ஆறு லட்சம் ரூபாய் பெறுமதியில் முழுமையாக அன்பளிப்பு செய்த பாஸ்கரன் தர்சன் குடும்பத்திற்கு உண்மையாக நாங்கள் மனப்பூர்வமான இதயபூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். எனவே
Ropika, Kanika.
First வந்து என்னோட பெயர் theepa. இப்போ இன்றைக்கு உங்களுக்கு இந்த நன்கொடை வழங்கி இருக்கிற தர்சன் பாஸ்கரன் என்றவங்க நிறைய பாடசாலைகளுக்கு நிறைய உதவிகளை செய்திருக்கிறாங்க. இப்ப உங்களை மாதிரி மாணவர்களுக்கு ஸ்கூல் பேக் கிட்டத்தட்ட எங்கள் மூலியமாவே ஒரு ஒரு கோடிக்கு சாமான் வழங்கியிருப்பாங்கன்றதை நாங்க இந்த இடத்துல பெருமையா சொல்லிக் கொள்ளலாம். அப்ப அதனால இப்ப உங்களோட பிள்ளைகளுக்கும் இப்ப அதனால உங்களோட பிள்ளைகளுக்கும் இந்த மனப்பான்மை வளரணும். ஏன்னா இப்ப நிறைய பிரின்சிபல் வந்து தங்களோட பாடசாலையை வளர்க்கணும்ன்றதுக்காக நிறைய மாணவர்களுக்கு உதவி செய்து தங்களோட மாணவர்களை வளர்த்து கல்வி ரீதியா முன்னேற்றம் அடையணும்ன்றதுக்காக சரியா பாடுபட்டு கொண்டிருக்கிறாங்க.
பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸா இருந்து செய்ய வேண்டிய விடயங்களை ஒரு அதிபர் செய்யறதுன்றது ஒரு பெருமையான விடயம். ஏன்னா இப்ப உங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு ஷூ தேவைன்னா நாங்க தான் வாங்கணும், அதுவும் கஷ்டப்பட்டு வாங்கணும். இப்ப இருக்கிற சிச்சுவேஷன்ல எங்களால வாங்க இயலுமான்னு கேட்டா அது ஒரு கடினமான விடயம். ஏன்னா ஒரு நாள் வருமானம் பெரும்பாலும் கூலி தொழில் செய்யக்க ரெண்டாயிரம் ரூபாவா இருக்கு. அப்ப அதை கொண்டு போய் வீட்டை நாலு பிள்ளைகள் இருந்தா வீட்டு வேலைக்குரியதை பார்ப்போமா இல்ல பிள்ளைகளோட கல்வி செலவை பார்ப்போமான்னு எங்களால முடியாது. அப்ப அந்த நேரத்துல உங்களோட பிரின்சிபல் உங்களுக்கு செய்யறது ஒரு பெரிய ஒரு விடயம். அதனால உங்கள்ட்ட நான் கொஞ்சம் கொஞ்சம் கேள்வி கேட்கிறேன், தைரியமா எழும்பி பதில் சொல்லுங்க. ஏன்னா நீங்க சொல்றதன் மூலியமா தான் இன்னும் நிறைய உதவிகளை அவரால உங்களுக்கு பெற்று தரக்கூடியதா இருக்கு. இப்ப முதலாவது கேள்வி என்னன்னா, இப்ப இதுல இருக்கிற பிள்ளைகள்ட்ட நான் கேட்கிறத விட பேரண்ட்ஸ் நிக்கிறபடியா உங்கள்ட்ட கேட்கிறேன். இப்ப உங்களோட பிள்ளைகள் வந்து வீட்டை ஷூ பிஞ்சிட்டு அம்மா ஷூ வாங்கி தாங்கன்னு சொல்லிக்க என்னால இன்றைக்கு வாங்கி தர இயலாது, காசை சேர்த்துட்டு வாங்கி தரேன் இருக்கிற பேரண்ட்ஸ் வந்து இந்த இடத்துல உங்களோட அனுபவத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த பிள்ளைகளுக்கு தேவையை அறிஞ்சு பெற்றோரை விட முக்கியம் அதிபருக்கு நன்றி சொல்லணும். எங்களோட பிள்ளைகள் வர குறிகளை தேடி பிடிச்சி ஒவ்வொருத்தரை கூட்டி கொண்டு வந்து உதவிகளை பெற்று செய்து கொடுக்கறது பெற்றோரான எங்களுக்கும் பெரிய ஒரு உதவியாக இருக்குது. மேலும் அதிபர்ட்ட முயற்சி எங்களுக்கு கிடைக்க வேண்டும். அதுக்கு பதிலாக நாங்கள் பெற்றோரும் பிள்ளைகளும் கல்வியில் அவருக்கு ஒரு வெற்றியை காட்டணும் என்று கூறிக்கொள்கிறோம்.
எங்களை பிள்ளைகளையும் நோவடிக்க முடியாத கட்டத்துல தான் நாங்கள் சரி ரெண்டு நாள் டைம் தாங்க நாங்கள் வேண்டி தாரோம் அப்படிங்கிற ஒரு கட்டத்துல தான் நிற்போம்.
அது வாங்க
அந்த உதவியை செஞ்ச அதிபருக்கும் இந்த நிறுவனத்துக்கும் நாங்கள் எங்களை நன்றி கடனை தெரிவிக்கிறோம்.
நீங்க அது வாங்குறதுக்காக வேற யார்ட்டையும் கடன் வாங்கி வாங்கி கொடுத்த சந்தர்ப்பம் இருக்கா? வேலை வாங்கி இப்படி உங்களோட கதைக்கிறதுக்கு காரணம் இதுல வெக்கப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இப்ப நான் ஸ்கூலுக்கு போக எந்த வீட்டை போய் கேட்டா இன்றைக்கு இல்ல நாளைக்கு வாங்கி தரேன்னு சொன்ன நாள் எனக்கு இருக்குன்றதை நான் பெருமையா சொல்லுவேன். ஏன்னா அதை தாண்டி தான் நான் இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். இப்ப நீங்க சொன்னீங்கண்டா தான், அதாவது பேரண்ட்ஸ் நீங்க சொன்னீங்கண்டா தான் உங்களோட பிள்ளைகளுக்கு உங்களோட நிலைமை தெரியும். அட எங்களோட அம்மா அப்பா இப்படி கஷ்டப்பட்டு இருக்கிறதால தான் இன்றைக்கு எங்களோட பிரின்சிபல் ஒரு ஆட்கள்கிட்ட வேண்டி எங்களுக்கு தாராங்க. அப்ப நாங்க இப்ப யாருக்கு நன்றி கடன் செய்யணும்னா பிரின்சிபலுக்கு செய்யணும். அவருக்காக நாங்க எடுக்கிற மார்க்ஸை விட இன்னும் கொஞ்சம் கூட எடுத்து காட்டணும் பண்றதெல்லாம் விளங்கப்படுத்தணும் பண்றதுக்காக தான் உங்கள்ட்ட இந்த கேள்வியை கேட்டேன்னா. இருந்தாலும் எனக்கு இந்த சந்தர்ப்பத்துல இந்த டைமை தந்ததுக்கு மிக்க நன்றி. உங்களுக்கு உதவி செய்த தர்சன் பாஸ்கரன் அண்ணாவுக்கு உங்கள் மூலியமா நான் கண்டிப்பா நன்றியை சொல்லிக் கொள்றேன்.
சப்பாத்து தந்ததுக்கு நன்றி. சப்பாத்து தந்ததுக்கு நன்றி.
சப்பாத்து தந்ததுக்கு நன்றி.
சப்பாத்து வாங்கிட்டீங்களா? சப்பாத்து பிடிச்சிருக்கா உங்களுக்கு? நான் கொண்டு போட்டேன் அந்த சப்பாத்தை.
சப்பாத்து தந்த பாஸ்கரன் தர்சன் குடும்பத்தினருக்கு எமது நன்றிகள்.
சரியா சைஸ் கொஞ்சம் அதை வச்சு கொள்ளலாம். அவ்வளவு பெருசு இல்லை.